கருப்பசாமி நம்மளுடைய பெண் குழந்தைக்கு தீராத நோய் அப்படின்னு பார்த்தா இதயத்துல அப்படின்னு ஒரு அப்படியே விரிசல் ஏற்பட்டு மருத்துவ ரீதியான படி ரிப்போர்ட் சொல்லணும். கருப்பசாமி ரிப்போர்ட் என்னன்னு சொல்றோம்னா, அது வந்து கருப்பசாமி 84 வயது இந்த குழந்தைக்கு வந்து உயிர் சேதாரம் எதுவும் ஏற்படாதப்பா. 84 வயது வரையும் அப்படின்னா அதுக்கு அது மாங்கல்யம் இட்டு மறு குழந்தை அப்படின்னு பார்த்தா மறு கொள்ளு பேத்தி பேரன் பார்க்குற வரைக்கும் அது உயிர் பிரிவே கிடையாது. போய் சென்று கால் உண்டு. கருப்பசாமி ஒரு பிச்சை அளிக்கிறேன். அந்த தீராத நோயை கருப்பசாமி 3 மணி நேரத்துல தீர்த்து வச்சு கருப்பசாமி நோய் மாத்தி விட்டுறேன். சாப்பிடு. இது வந்து கத்தியால கனி புழிஞ்சது. கருப்பசாமி கையால சாப்பிடக்கூடிய கனி சாப்பிடு. இதான் உன்னுடைய நோய் தீர்க்கும். அடுத்து 3 மணி நேரம் கழிச்சு நீ போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கருப்பசாமி நோயே இல்லைன்னா ரிப்போர்ட் வரும். சாப்பிடு. கருப்பசாமி அவர் வந்து குழந்தையோட நோயை தீர்த்து வச்சாரா? தீர்த்து வச்சு கருப்பசாமி உடம்புல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம கருப்பசாமி கட்டு காப்பாத்தி அவர் நம்மளுடைய கருத்தரிப்பு அப்படின்னு போய் பார்த்தோம்னா நம்ம வந்து ஆண் வாரிசு வேணும். வளரக்கூடிய வாரிசு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். போய் மறுபடியும் காண்கிறோம். வளரக்கூடிய வாரிசு பெண் வாரிசு தான் வளருது. என்ன பண்ணலாம்? ஆண் வாரிசு தான் வேணுமா? ஆண் வாரிசு வேணுமா? பெண் வாரிசு வேணுமா? ஆண் வாரிசு தான் வேணுமா? போய் மறுபடியும் கால் பண்றோம். கருப்பசாமி ஆண் வாரிசு மாத்தி செயல்படுத்தி தரேன். மாத்தி உருவாக்கி அது உன்னுடைய கணவன் மனைவிகளோ சிறிதளவு ஏற்றத்தாழ்வு அப்படி உடன்பாடு இல்லாம போயிடும். கருப்பசாமி அதை மாத்தி உருவாக்கி செயல்படுத்தி உருவாக்கி கருப்பசாமி கட்டு காப்பாத்தி செயல்படுத்தி உருவாக்கி மாத்தி உருவாக்கி தரேன்பா. அதே போல தந்தாலும் கருப்பசாமி நம்மளோட வேலை வாய்ப்புன்னு போய் பார்த்தோம்னா அது வந்து கவர்மெண்ட் வேலை, அது வந்து ஆடி ஆவணிக்கு மேல கருப்பசாமி அது உன்னுடைய வேலை வாய்ப்பு என ஏற்படுத்தி கருப்பசாமி அதான் செயல்படுத்தி கருப்பசாமி உருவாக்கி மாற்றி செயல்படுத்தி தந்தா போதுமா? செயல்படுத்தார செயல்படுத்தி கருப்பசாமி என்னது தட்டு தடங்களாம கருப்பசாமி குடும்பங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை நோய் நொடி இல்லாம கருப்பசாமி செயல்படுத்தி கருப்பசாமி கட்டு காப்பாத்தி பொருளாதார செல்வம் கையில் மிச்சம் கருப்பசாமி உருவாக்கி செயல்படுத்தி. இது வந்து உன்னுடைய மறுபடியப்பா, இது வந்து உன்னுடைய குழந்தை மாற்று போன சக்தி கனி. இது வந்து குழந்தை வச்சு செயல்படுத்திக்க. இது வந்து கருப்பசாமி அப்படி வந்து கட்டுமனையில் வச்சு செயல்படுத்தி உருவாக்கி மாற்றி சாப்பிட்டாதான் உன்னுடைய குழந்தை மாறும். அதே போல 5வது மாதத்துல கருப்பசாமி அமாவாசையில 8வது வாக்கா கூப்பிட்டு குழந்தை என்னுடைய கையில மாத்தி விட்டுருந்தோம். அது வந்து பெண் குழந்தையா தான் வளரும்.
நான் சுமந்து கரைக்கும் நேரம்
என்ன திசை சொன்னேன்? என்னுடைய கட்டுமனையிலிருந்து வடக்கு தெற்குன்னு சொன்னேன்.
வடக்கு தெற்க.
தெற்குல மாங்கல்யம் ஏத்திச்சா? தம் malikaiparai karuppasammy போய் கலந்து. கருப்பசாமி அவர் போய் கழிச்சிருந்தாலும் இப்ப வந்து ஒரு மனக்குழப்பத்தோட ஆலயத்துல வந்து உட்கார்ந்துருக்கணும்.
பரவாயில்ல சாமி, சந்தோஷமா.
குடும்பத்துல பிரச்சனை இல்லை, வேற ஒரு பிரச்சனை.
வேற ஒரு பிரச்சனை நான் தீர்த்து என் குடும்பத்துல எதுவும் வராத காப்பாற்றணும்.
காப்பாத்திக்கணும். அது போ மறைச்சே சொல்றேன், போய் கலந்துரும். சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனை போய் பார்த்தனாப்பா மாங்கல்யத்தால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே போல வந்த மருமகளால எந்த ஒரு பிரச்சனையும் வராத வாய்ப்பு ஏற்படுத்தி கருப்பசாமி குடும்பங்களையும் குழப்பங்கள் இல்லாமல் கட்டு காப்பாத்தி தரேன். காப்பாத்தி உன்னுடைய புதிய பிரச்சனையும் கருப்பசாமி அதுல இருந்து அது 18 நாட்குள்ள அதை நிவர்த்தி பண்ணி கருப்பசாமி கட்டு காப்பாத்தி உன்னுடைய விவசாயம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி பொருளாதார செல்வம் கையில் மிச்சம் கருப்பசாமி கட்டு காப்பாத்தி கொடுத்தா போதுமா? காப்பாத்தி தரேன். காப்பாத்தி உன்னுடைய குழந்தை எந்த ஒரு தட்டு தடங்களும் எந்த ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தாது. அதே போல கருப்பசாமி ஏன்னா 42 நாள் உன்னுடைய வரு புது மருமகள் கருத்தரிப்பு உருவாக்கி ஆடி அமாவாசை கருப்பசாமி ஒரு ரெண்டு அரிசி ரெண்டு புல் பாட்டு மட்டும் கருப்பசாமி படையில் இட்டுறப்பா. கருப்பசாமி பலகடை மறுபடியும் ஒரு பேர் எந்த ஒரு எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? எந்த ஊரு? சரி சரிப்பா. இப்படி இருக்குமா கருப்பசாமி? தன் பலகடை பார்த்து மறுபடியும் ஒரு பேர் சின்ன சேலம் போயிடுச்சு. சின்ன சேலம்.
சின்ன சேலம், சின்ன சேலம் பக்கம்.